வணக்கம் நேயர்களே. ஆப்பிள் நிறுவனத்தின் மீது ஒருவர் வழக்கு தொடர்ந்திருக்கின்றார். அந்த வழக்கில் அவர் கோரிய நஷ்டஈட்டு தொகை இருநூறு கோடி ஐந்து மில்லியன் பவுண்ட்ஸ் அவர் கோரியிருக்கின்றார். அவர் எவ்வாறு வழக்கு தொடர்ந்து இவ்வாறு நஷ்டஈட்டை கோருவதற்குரிய காரணம் என்ன என்பதை நாங்கள் பார்க்கலாம். அவர் ஒரு பிரபல தொழிலதிபராக காணப்படுகின்றார். அவர் என்ன செய்வார் என்று சொன்னால், ஆப்பிள் ஃபோன் வந்து பயன்படுத்துவாராம். அவருடைய ஃபேமிலி எல்லாமே அதை தான் பயன்படுத்துவாங்க. அப்போ வந்து ஐடி குடும்பம் ஐமேக் மூலமாக அவங்களோட கனெக்ஷன் வந்து கனெக்ட் பண்ணப்பட்டிருக்கும். அதில் எல்லாருமே வந்து பயன்படுத்துவாங்க. இதில் என்ன பிரச்சனைன்னு சொன்னால், யார் என்ன செய்கிறாங்களோ அதை வந்து மற்ற மெம்பர்ஸும் வந்து அறிஞ்சு கொள்ளக்கூடியதாக வந்து ஐமேக் மூலமாக ஆப்பிள் ஃபோன் கனெக்ஷன் வந்து இருக்கும். இவர் வந்து காலப்போக்கில் அதை மறந்துட்டார். மறந்து போய் என்ன செய்தார்னு சொன்னால், பாலியல் தொழில் செய்பவர்களிடம் தொடர்பை மேற்கொண்டு சட்டிங்கில் வந்து இருந்திருக்கிறார். இது நீண்ட காலமாக மனைவியும் வந்து விட்டுட்டு இருந்திருக்கிறா. எந்த அளவு போகுது பார்ப்போம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு இருந்திருக்கிறா. அந்த செட்டிங் வந்து கூடி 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 ஒரு கட்டத்தில் மனைவி பொறுத்தது போதும் பொங்கி எழுன்ற மாதிரி ஒரு தென்றல் புயலாகி வருது என்ற மாதிரி எழுந்து, என்ன மனுஷனையா நீ, ஆ கட்டின மனுஷி வீட்டுக்குள்ளே இருக்க நீ பாலியல் தொழில் செய்கிறவங்கள செட் பண்ணுறியா, இங்கே பாரு ஃப்ரூவோட நான் வந்திருக்கேன்னு சொல்லி ஃபோனை காட்டி விட்ட செட்டிங் எல்லாத்தையும் காட்டணும்னு இவருக்கு என்னடா இது எல்லாம் டிலீட் பண்ணி டிலீட் பண்ணி வச்சேனே, இது என்னண்டி வா பார்த்தா நான் உடனே செக் பண்ணி செக் பண்ணி அழிச்சிடுவேனே, என்ன மாதிரி இது போச்சுன்னு யோசிக்கக்குள்ள பட் ஆப்பிள் ஃபோனில் வந்து இந்த ஐமேக் ஃபங்க்ஷன் வந்து கனெக்ட் பண்ணப்பட்டிருக்கும் ஐடி குடும்பத்தில், அதை மறந்துட்டேனே, எந்த ஃபோனில் அழிச்சாலும் அது அங்கே காட்டுமா என்ற மாதிரி வேறு வேறு ஆட்களை கேட்டு அறிஞ்சு கொண்டார். இதுக்கு பிறகு அவர் கோவப்பட்டது மனைவி மேலே இல்லை, ஆப்பிள் கம்பெனி மேலேயே கோவப்பட்டார். உடனடியாக அந்த நிறுவனம் சார்ந்த இடத்துக்கு போனார். பயங்கர கோபத்தில் சொன்னார், இங்கே வாங்க, உங்களோட ஃபோன் நான் வாங்கியிருக்கிறேன், இந்த ஃபோனில் உள்ள ஆப்ஷன்ஸ்கள் ஆப்ஸ்கள் சம்மந்தமான விளக்கம் நீங்கள் சரியான முறையில் தெரியல, நான் செட் பண்ணுற விஷயத்தை நான் அழிச்சா அது வந்து எங்கட வீட்டு வை வைஃபும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்ன்றதே நீங்கள் எனக்கு சொல்ல இல்லை, எந்த ஃபோனில் மட்டும்தான் அழியும்ன்றது நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க, அது அங்கேயும் பார்க்கப்படும்ன்றது நீங்கள் சொல்லாதது வந்து உங்களோட குற்றம். என்ற மனைவி இப்போ வழக்கு தொடர்ந்துருக்கிறா, விவாகரத்து கேட்டிருக்கிறா. அவள் விவாகரத்து கேட்டால் நான் ஐந்து மில்லியன் பவுண்ட்ஸ் கொடுக்கணும், என்னட்ட இப்போ காசு இருக்கா இல்லையா அடுத்த பிரச்சனை, அதை நீங்கள்லாம் தந்தாகணும்னு சொல்லி ஆப்பிள் நிறுவனத்தில் வந்து சண்டை போட்டு கோபத்தில் வழக்கு தொடர்ந்துருக்கின்றார். ஏன்னு சொன்னால் ஆப்பிள் கம்பெனி தன் ஃபோன் விஷயங்களை வந்து இப்படியான விஷயங்கள் தான் பார்த்துட்டு அழிச்சதை ஒய்ஃப் பார்ப்பாங்க, ஐ ஐமேக் மூலமாக பார்ப்பாங்கன்ற விஷயத்தை இவருக்கு சொல்ல இல்லை. அது ஆட்டப்பில் கம்பெனி பிள்ளை. அப்போ கம்பெனி தான் நஷ்டத்தை தரணும்ன்றது வெற்ற ஒரு ஆர்குமெண்ட்டாக இருக்குது. இப்போ ஆப்பிள் ஃபோன் கம்பெனி என்ன செய்ய போகுது, இவர் சொன்னபடி வழக்கு தாக்கலில் வந்து இவர் சொன்னபடியான நஷ்டத்தை கொடுக்குமா, அல்லது ஏதாவது இவருக்கு விளக்கம் கொடுக்குமா, அல்லது போலீசாரை வைத்து ஏதாவது நடவடிக்கைகள் எடுக்குமா, இவர் தப்பு இருக்குது, இப்போ எங்கள் மேலே தேவையில்லாமல் கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு, நிறுவனத்துக்குரிய ஒரு நன்மதிப்பை கெடுக்கிறாருன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணுமான விஷயத்தை வந்து பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஆக நாங்கள் சொல்லிக்கொள்கிற விஷயம் என்ன சொன்னால், ஸ்மார்ட் ஃபோன் வந்து நாங்கள் பாவிக்கிற மாதிரி மற்ற மற்ற ஃபோன் மாதிரி இல்லை, சாம்சங் மாதிரி அல்லது வேறு வேறு நிறுவனங்களை சேர்ந்த ஃபோன்கள் வந்து எவ்வளோ பெரிய ஃபெசிலிட்டிஸ் இருக்கும்ன்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ஆப்பிள் ஃபோன் வந்து நிறைய நிறைய விஷயங்களை வந்து எங்களுக்கு தெரியாமல் சில தரவுகளை சேகரித்து வச்சிருக்கும். நாங்கள் அழிச்சாலும் அது எங்களோட பார்வையில் அழிஞ்சதாக இருக்கும். ஆனால் உண்மையிலேயே அழியக்கூடிய வாய்ப்புகள் இல்லை என்பது இந்த தகவலூடாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே ஆப்பிள் ஃபோன் பாவிக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருங்க. நீங்கள் ஏதாவது இப்படி சும்மா ஒரு க செக் பண்ணி பார்ப்போம், அல்லது அங்கே போய் பார்ப்போம் இங்கே போய் பார்ப்போம்னு சொல்லி ஃபோனில் ஏதாவது சும்மா விளையாட்டுத்தனமாக செய்தீங்கன்னு சொன்னால் அழிச்சிடலாம்னு நினச்சி அழிச்சிடாதீங்க. ஏதாவது ஐமைக் மூலமாக கனெக்ட் பண்ணப்பட்டிருக்கா, அவங்களோட வேணிய மெம்பர்ஸுக்கும் அது வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கான்னு ஒரு ஞாபகப்படுத்தி கொண்டு பாருங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் அவமானங்கள், அதுபோல் பிரச்சனைகள் அதிகமாகும், சண்டைகள் உருவாகும், விவாகரத்துக்கள் வரும், தேவையில்லாத பிரச்சனைகள் இல்லையா? எனவே சிந்தித்து செயற்படுவோம். தொழில்நுட்ப சாதனங்கள் எங்களுக்கு நன்மைகளும் இருக்கிறது, எங்களுக்கே ஆப்பு வைக்கக்கூடிய செயற்பாடுகளும் இருக்கிறது. எனவே கவனமாக இருப்போம். மீண்டும் சந்திக்கலாம் உறவுகளே. வணக்கம்.